நூர் ஃபாரா கார்த்தினி கொலை, போலீஸ்காரர் மீது இன்று குற்றம் சாட்டப்பட்டது. சீன பள்ளிகளுக்கு நாங்கள் நன்கொடை வழங்கினோமா? டைகர் பியர் நிறுவனம் மறுப்பு. இருபத்து ஐந்து ஆண்டுகளுக்கு பின் மெக்சிஸ் மேலாளர் தவறான பணி நீக்கம். ஏழு லட்சத்து மூவாயிரத்து அறுநூற்று அறுபத்து நான்கு இழப்பீடு வழங்க தொழில்துறை நீதிமன்றம் உத்தரவு. கார் பழுதாகி பரிதவித்த போது உதவிய சீன ஆடவர், நன்றி தெரிவிக்க நெட்டிசன்களின் உதவியை நாடும் மலாய்க்கார பெண். அதீத வெப்பத்தால் ஆண்டுதோறும் ஐந்து லட்சம் பேர் உயிரிழக்கின்றனர், ஐநா அதிர்ச்சி தகவல். கடந்த திங்கட்கிழமை ஜூலை பதினைந்தாம் திகதி ஹுலுஸ்லாங்கூரில் நூர் ஃபாரா கார்த்தினி அப்துல்லாவின் சடலம் கண்டெடுக்கப்பட்டதை தொடர்ந்து இன்று கோலா குபுபாரு மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் போலீஸ் அதிகாரி மீது குற்றம் சாட்டப்பட்டது. இருபத்தாறு வயது மதிக்கத்தக்க லான்ஸ் காப்ரல் முகமது அலிஃப் மொஞ்சானி எனும் அந்த போலீஸ் அதிகாரி சுல்தான் இட்ரிஸ் பல்கலைக்கழக மாணவியான நூர் ஃபாரா கார்த்தினியை கம்போங் ஸ்ரீ கிளேடாங் செம்பனை தோட்டத்தில் கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்டது. குற்றவியல் சட்டத்தின் முன்னூற்று இரண்டாவது விதியின் கீழ் கொலை தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்ட அந்த போலீஸ் அதிகாரி மீது குற்றம் நிரூபிக்கப்பட்டால் மரண தண்டனை அல்லது முப்பது முதல் நாற்பது ஆண்டு கால சிறை தண்டனையுடன் குறைந்தது பனிரெண்டு பிரம்படிகள் விதிக்கப்படலாம். இதனிடையே நூர் ஃபாரா கார்த்தினியின் சவ பரிசோதனை மற்றும் கைபேசி சார்ந்த முடிவுகள் கிடைத்தவுடன் எதிர்வரும் ஆகஸ்ட் முப்பதாம் திகதி இந்த வழக்கு கோலா குபுபாரு மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் விவாதிக்கப்படும். சீன பள்ளிகளுக்கு நன்கொடை வழங்கி வருவதாக கூறப்படுவதை பிரபல மதுபான நிறுவனமான டைகர் பியர் மறுத்துள்ளது. சர்ச்சைக்குள்ளாகி இருக்கும் பள்ளி நன்கொடை திரட்டு நிகழ்வொன்று குறித்து பேசுகையில் அந்நிறுவனம் அதனை தெளிவுபடுத்தியது. அந்நிகழ்வை நாங்கள் ஏற்பாடு செய்யவும் இல்லை, நன்கொடை வழங்கவும் இல்லை. அதில் இடம்பெற்ற கலை நிகழ்ச்சிக்கான உள்ளூர் கலைஞர்களின் பங்கேற்பில் மட்டுமே தங்களுக்கு சம்பந்தம் இருப்பதாக டைகர் பியர் அறிக்கையில் கூறியது. பெற்றோர் ஆசிரியர் சங்கம் மற்றும் பள்ளி இயக்குநர்கள் வாரியம் என்ற அளவில் மட்டுமே தங்களின் தொடர்பும் ஈடுபாடும் இருப்பதாக அது விளக்கியது. சீன பள்ளி நல்லெண்ண நன்கொடை திரட்டு சிஇசிசி முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக நடைபெற்று வருகிறது. தேவைப்படும் சீன பள்ளிகளின் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக நன்கொடைகளை திரட்டிக் கொடுப்பதே அதன் நோக்கமாகும். இதுவரை சிஇசிசி வாயிலாக நானூற்று பதிமூன்று மில்லியன் ரிங்கேட் நன்கொடை திரட்டப்பட்டு சீன பள்ளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதில் எங்கள் மதுபான நிறுவனத்தின் நன்கொடை எதுவும் பள்ளிக்கு போய் சேரவில்லை என டைகர் பியர் கூறியது.
Just watch me.
Keeping you and your loved ones safe indoors with Nano E X technology. Panasonic.
குத்தகையை புதுப்பிக்கும் போதோ அல்லது நீட்டிக்கும் போதோ நிலத்தின் ஒரு பகுதியை அரசாங்கத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என அரசாங்கம் முன்வைத்துள்ள பரிந்துரையை பௌத்தம், கிறிஸ்துவம், இந்து மதம், சீக்கியம் மற்றும் தவோயிசம் ஆகியவற்றின் மலேசிய ஆலோசனை குழு சாடியுள்ளது. அந்த பரிந்துரை அமலுக்கு வந்தால் மலாய்க்காரர் அல்லாத நில உரிமையாளர்கள் தங்கள் நிலத்தின் ஒரு பகுதியை இழக்க நேரிடும். அது பூமி புத்ரா அல்லாத நில உரிமையாளர்களுக்கு எதிர்மறையான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என அந்த ஆலோசனை குழு கூறியுள்ளது. ஐம்பது ஏக்கருக்கு மேல் உள்ள விவசாய நிலங்கள் மற்றும் இருபது ஏக்கருக்கு மேல் உள்ள தொழில்துறை நிலங்களின் குத்தகை புதுப்பிக்கப்படும் போது அவற்றில் குறைந்தது இருபது விழுக்காடு அரசாங்கத்திடம் திரும்ப ஒப்படைக்க வேண்டும் எனும் பரிந்துரையை கடந்த மார்ச் மாதம் நடைபெற்ற பூமிபுத்ரா பொருளாதார மாநாட்டின் போது துணை பிரதமர் டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜாஹிட் அமிடி முதல் முறையாக முன்வைத்திருந்தார். அவ்வாறு திரும்ப பெறப்படும் நிலம் பூமிபுத்ரா நில உரிமையை அதிகரிக்க ஒதுக்கப்படும் எனவும் ஜாயிட் கூறியிருந்தார். எனினும் அந்த பரிந்துரை சட்டவிரோதமானது, நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணானது என ஆலோசனை குழு கூறியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்து எட்டாம் ஆண்டு ஸ்ரீலம்பா வழக்கில் நில குத்தகை புதுப்பிப்பது தொடர்பான விண்ணப்பங்கள் அவற்றின் தகுதி அடிப்படையில் பரிசீலிக்கப்பட வேண்டும் எனும் கூட்டரசு நீதிமன்றத்தின் தீர்ப்பை அது மேற்கோள் காட்டியுள்ளது. தகுதி அடிப்படையில் உரிய பரிசீலனை செய்யாமல் குத்தகை நிலத்தின் அளவை குறைப்பது சட்டவிரோதமானது. அது அந்நிய முதலீடுகளையும் பாதிப்படைய செய்யும். அதனால் கட்டாயப்படுத்தி நிலத்தை கையகப்படுத்தும் அந்த பரிந்துரையை ஏற்றுக்கொள்ள முடியாது என ஓர் அறிக்கையின் வாயிலாக அந்த ஆலோசனை குழு தெரிவித்துள்ளது. ஈப்போ செமோரில் கொத்தடிமை முறையில் வேலைக்கு அமர்த்தப்பட்ட மியன்மார் நாட்டை சேர்ந்த பதினாறு வயது பையன் மீட்கப்பட்டுள்ளான். அங்குள்ள பிளாஸ்டிக் மறுசுழற்சி தொழிற்சாலையில் இருந்து போலீசார் அவனை மீட்டனர். அப்பையனுடன் முப்பது முதல் ஐம்பத்து ஐந்து வயது வரையிலான மியன்மார் மற்றும் சீன பிரஜைகள் இருபத்தி ஏழு பேரும் மீட்கப்பட்டதாக பேரா போலீஸ் தலைவர் டத்தோ அசிசி மாட் அரிஸ் தெரிவித்தார். ஓப்ஸ் பிந்தாஸ் மெகா என்ற பெயரில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட அச்சோதனை நடவடிக்கையில் அத்தொழிற்சாலையின் இயக்குநரான நாற்பத்தி ஒன்பது வயது ஆடவர் கைதானார். தவறான நோக்கத்திற்காக குழந்தைகளை கடத்தியது மற்றும் கள்ள குடியேறிகளை வேலைக்கு அமர்த்தியது ஆகிய குற்றச்சாட்டுகளுக்காக அவர் கைது செய்யப்பட்டார். இவ்வேளையில் மீட்கப்பட்ட வெளிநாட்டினர் முறையான அடையாள ஆவணங்களை வைத்திராதது, பயண பத்திரங்களை தவறாக பயன்படுத்தியது உள்ளிட்ட குற்றங்களுக்காக குடிநுழைவுத்துறை சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்படுகின்றனர்.
தவறான நோக்கத்துடன் பணி நீக்கம் செய்யப்பட்ட மேக்சிஸ் முன்னணி தொலைத்தொடர்பு நிறுவனத்தின் நிபுணத்துவ திட்ட மேலாளர் ஒருவருக்கு ஏழு லட்சத்து மூன்றாயிரத்து அறுநூற்று அறுபத்து நான்கு ரிங்கேட்டை இழப்பீடாக வழங்க கோலாலம்பூர் தொழில்துறை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு நெட்வொர்க் மேலாண்மை கட்டுப்பாட்டு அமைப்பு இயக்குநராக வெறும் ஈராயிரத்து நானூறு ரிங்கெட் சம்பளத்தில் மேக்சிஸ் பிராட்பேண்ட் நிறுவனத்தில் இணைந்த அங் கெங் சாங் இரண்டாயிரத்து இருபத்து ஒன்றாம் ஆண்டு பணி நீக்கம் செய்யப்படும் போது மாதத்திற்கு பதினைந்தாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரிங்கிட் சம்பளம் பெறும் நிபுணத்துவ மேலாளராக தனது தகுதியை உயர்த்தி கொண்டுள்ளார். அந்நிறுவனத்தில் அவர் வேலை செய்த கடந்த இருபத்து ஐந்து ஆண்டுகளில் அவரது திறமை மற்றும் கடமை உணர்ச்சியை பாராட்டி பல்வேறு பாராட்டுக்களும் சிறப்பு சலுகைகளும் ஊக்கத்தொகையும் கூட வழங்கப்பட்டுள்ளது. அதனால் இரண்டாயிரத்து இருபத்து ஒன்றாம் ஆண்டு முறையான காரணமோ விளக்கமோ இன்றி அங் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளது தெரிய வந்துள்ளதாக தொழில்துறை நீதிமன்றம் தனது தீர்ப்பில் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு அங்கிற்கு வழங்கப்பட்ட கூடுதல் பொறுப்பை அவர் நிறைவேற்ற தவறிவிட்டதால் அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டதாக மேக்சிஸ் கூறியுள்ளது. எனினும் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு மிகவும் சவால் மிகுந்த ஆண்டு. கோவிட் நைன்டீன் பெருந்தொற்றால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றாக முடங்கியிருந்த காலம் அது. அப்பொழுது தனது அடிப்படை வேலையுடன் கூடுதலாக அங்கிற்கு அந்த புதிய பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த பொறுப்பால் தமக்கு கூடுதல் பணிச்சுமை ஏற்பட்டுள்ளதாகவும் தமது அடிப்படை வேலைகளை செய்ய முடியவில்லை எனவும் அங் நிர்வாகத்திடம் தெரிவித்துள்ளார். அதனை பொருட்படுத்தாமல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அடைவு நிலை சரிவை காரணம் காட்டி அங் வேலையில் இருந்து நீக்கப்பட்டது ஏற்புடையது அல்ல என நீதிபதி தெரிவித்தார். அதனால் மேக்சிஸ் நிறுவனம் இருபத்து நான்கு மாத சம்பள தொகையாக மூன்று லட்சத்து ஐயாயிரத்து அறுநூற்று அறுபத்து நான்கு ரிங்கேட்டையும் இருபத்து ஐந்து ஆண்டு சேவைக்காக மூன்று லட்சத்து தொண்ணூத்து எட்டாயிரம் ரிங்கேட்டையும் அங்கிற்கு இழப்பீடாக வழங்க வேண்டும் என நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.
தனியாக சுற்றுப்பயணம் செய்வதற்கு தென்கிழக்காசியாவிலேயே மிகச்சிறந்த இரண்டு இடங்களில் ஒன்றாக பினாங்கு தேர்வாகியுள்ளது. உலகின் முன்னணி சுற்றுலா இணையதளமான லோன்லி பிளானட் வெளியிட்டுள்ள பட்டியலில் சிங்கப்பூர் மாநகரத்துக்கு அடுத்து பினாங்கு இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. பல்வகையான சாலையோர உணவுகள், ஸ்ட்ரீட் ஃபுட் மற்றும் கலைநயமிக்க உள்ளூர் பண்பாட்டு அம்சங்களில் பினாங்கு சிறந்து விளங்குவதாக அத்தளம் குறிப்பிட்டுள்ளது. பினாங்கு தலைநகர் ஜார்ஜ் டவுன் யுனெஸ்கோ அமைப்பின் உலக புராதன இடங்களில் ஒன்றாக விளங்குவதும் அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. உலகப்போருக்கு முந்தைய வேலைப்பாடுகளுடன் கூடிய பாரம்பரிய வீடுகள், கடை தொகுதிகள், அவற்றுக்கு மத்தியில் கெஃபே, உணவகங்கள், சாலையோர கலை படைப்புகள் என சுற்றுப்பயணிகளை கவரும் அனைத்து அம்சங்களையும் ஜார்ஜ் டவுன் தன்னகத்தே கொண்டுள்ளது.
அதோடு லோரோங் பாரு, லெபோ கிம்பலி, லெபோ சூலியா போன்ற இடங்களில் நிரம்பி வழியும் தள்ளுவண்டி கடைகளில் வெறும் பத்தே ரிங்கிட்டுக்கு பட்ஜெட் உணவை ருசிக்கலாம். மலாய், சீன, இந்திய கலாச்சாரங்கள் சங்கமிப்பதோடு கலப்பு சமூகமான பிரானாக்கான் தாக்கமும் நிலைத்து நிற்கிறது. இப்படி தனியாக சுற்றுப்பயணம் செய்வோர் எதையெல்லாம் விரும்புகிறார்களோ அத்தனையும் கிடைக்கும் ஓரிடமாக பினாங்கு விளங்குவதாக லோன்லி பிளானட் பாராட்டியுள்ளது. அப்பட்டியலில் பினாங்குக்கு அடுத்து மூன்றாவது இடத்தில் வியட்நாமின் டானாங், கம்போடியாவின் சேம்ரெப், தாய்லாந்தின் பேங்காக், வியட்நாமின் ஹனோய், இந்தோனேசியாவின் பாலி ஆகியவை பட்டியலிடப்பட்டுள்ளன.
கோலாலம்பூர் சூக் நெடுஞ்சாலையில் கார் பழுதாகி தனியாக பரிதபித்த போது தனக்கு உதவிய சீன ஆடவரை மலாய்க்கார பெண்ணொருவர் தேடுகிறார். அப்போது அவருக்கு என்னால் முறையாக நன்றி சொல்ல முடியவில்லை. எனவே அந்த சீன அங்கிள் கண்ணில் படும் வரை தயவு செய்து இந்த வீடியோவை வைரலாக்கி எனக்கு உதவுங்கள் என at S H Q N dot S என்ற டிக்டாக் கணக்கில் அப்பெண் கேட்டுக்கொண்டுள்ளார். சம்பவத்தின் போது காரின் பிரேக் பிடிக்காமல் சாலையிலேயே நின்றுவிட்டது. வருவோர் போவோரிடம் உதவி கேட்டும் யாரும் நிறுத்தவில்லை. அதிலும் பெரியவர் ஒருவர் பாதையை மறைக்கிறது, காரை சீக்கிரமாக அப்புறப்படுத்து என என்னை கடிந்து கொண்டார். செய்வதறியாது எனக்கு அழுகையே வந்துவிட்டது. அப்போதுதான் அந்த சீன அங்கிள் கடவுள் போல் வந்து எனக்கு உதவினார். என்னை ஆசுவாசப்படுத்தி என் காரை அங்கிருந்து அப்புறப்படுத்தி பாதுகாப்பான இடத்தில் கொண்டு வந்து விட்டார். முன்பின் தெரியாத என்னை அவரது காரை ஓட்ட அவர் அனுமதித்தார். காரை சாலையோரமாக கொண்டு வந்துவிட்டு உதவியவரிடம் கைபேசி எண்ணை வாங்க மறந்துவிட்டேன். அவருக்கு உரிய முறையில் நன்றி சொல்ல ஆசைப்படுகிறேன். எனவே வீடியோவை வைரலாக்கி நெட்டிசன்கள் தங்களின் பலத்தை காட்ட வேண்டும் என அப்பெண் கேட்டுக்கொண்டார். இக்கட்டான நேரத்தில் உதவியவரை தேடி நன்றி கூற அப்பெண் எண்ணம் கொண்டிருப்பது பார்வையாளர்களை நெகிழ செய்கிறது. அதீத வெப்ப அலையால் ஆண்டுதோறும் கிட்டத்தட்ட அரை மில்லியன் பேர் உயிரிழக்கின்றனர். அந்த எண்ணிக்கை வெப்பமண்டல சூறாவளிகளில் உயிரிழப்பவர்களை காட்டிலும் முப்பது மடங்கு அதிகம் என ஐநாவின் தலைமை செயலாளர் அன்டோனியோ குத்ரஸ் கூறியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் தொடங்கி ஒவ்வொரு மாதமும் அதீத வெப்பமான மாதமாக அறிவிக்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு மாதமும் பூமியில் பதிவு செய்யப்படும் வெப்பம் அதிகரித்து வருவதை அது காட்டுகிறது. அதனால் உலகிலுள்ள எழுபது விழுக்காடு தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இருபத்து மூன்று மில்லியன் வேலையிட விபத்துக்கள் பதிவு செய்யப்பட்டுள்ள வேளை ஆண்டுதோறும் பத்தொன்பதாயிரம் மரணங்கள் பதிவு செய்யப்படுகின்றன. இவ்வாண்டு ஹாஜ் யாத்திரையின் போது ஆயிரத்து முன்னூறு பேர் உயிரிழந்த வேளை பள்ளிகள் மூடப்பட்டதால் ஆசியா மற்றும் ஆப்பிரிக்காவை சேர்ந்த சுமார் எண்பது மில்லியன் மாணவர்கள் பாதிக்கப்பட்டனர். இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு வாக்கில் இந்நிலை மோசமடையலாம் என ஆய்வுகள் காட்டுகின்றன. அதனால் காலநிலை மாற்றத்தால் தூண்டப்பட்ட தீவிர வெப்பத்தை தணிக்க வேண்டியதன் அவசர தேவையை உலக நாடுகள் உணர வேண்டும் என குட்ரஸ் வலியுறுத்தியுள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை உலகம் தனது அதீத வெப்பமான நாளை பதிவு செய்த சில நாட்களுக்கு பின்னர் முதல் முறையாக அதிகரிக்கும் வெப்பத்தை உலக நாடுகள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என குட்ரஸ் தெரிவித்துள்ளார்.